எல்லாருக்கும் தலைமேல எழுத்தொன்னு உண்டு, என்னான்னு யார் சொல்ல கூடும்.
ஐயா ஐயா
என்னையா எதுக்கு ஓடி வரியா? அவன் எதுக்கு அழுகிறியா? வினோத் என்னையா? இல்லை என்னடா எதுக்கு இவன் பல்ல கடைக்கிறீங்க, நீ எதுக்கு அழுதுக்கு இருக்க?
ஐயா, அது அது நானும் நானும் வினோத் வெளியே விளையாடிட்டு இருந்தோமா. அங்க அங்க ரெண்டு பேர் வந்தாங்க, வம்பளத்துக்கு இருந்தோம். அப்ப நான் அவனை அடிச்சு புட்டேன். அவன் தோட்டத்துக்கிட்டே வந்தியா, இவன் கீழே விழுந்துட்டியா. அதே அவன் அழுகிறியா, நான் தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். எப்ப பார்த்தாலும் என்னை விட்டு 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 வந்து போறியா. நான் கீழே விழுந்துட்டேன் தெரியுமா?
ஏய் எப்ப பார்த்தாலும் ஏன்டா அவன் விட்டு விட்டு வர? என்னையா பார்த்தாலும் அழுதுகிட்டே தான் இருக்கான். இப்படியே பண்ணிக்கிறதே பேசாம கொண்டு போய் திருச்சொல்லி எப்படி வந்துருவேன்.
ஐயா, நான் இங்க இருக்கேன். இவனை வேணா கொண்டு போய் திச்சிரியா விடு. இவன் என்னை அழ வச்சுட்டே இருக்கான்.
சரி சரிங்க வா, ஐயா கிட்ட வாங்க, அழக்கூடாது. நீயும் வாயா.
வேணாம் ஐயா, அவனை கூப்பிடாத, அவன் வேணாம். அவன் எப்ப பார்த்தாலும் என்னைய மாத்தி மாத்தி விட்டு விட்டு வந்துடுறான். அதனால அவன் வேணாம். நீ போடா. ஆத்தி, நான் உக்காருவேன்.
தாடி முட்டா பைக்குட்டி. ஏய் அப்படி சொல்லக்கூடாது, ஆச்சி வந்தா வைவா. இந்தா இங்க வாரியா என்ன?
என்ன ஆளாளுக்கு உங்க வாட்டில பேசிக்கிருக்காப்ல இருக்கு.
கூப்பிட்டா வரமாட்டீங்களோ? என்ன பண்ணிக்கிறீங்க?
ஆ கடையில டீ போட்டுக்கு இருந்தாங்க. டீக்கு வந்து ஆள் உட்காந்துருக்கு, ஒத்தால எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கணும். என்ன பண்றது, பூரா வேலையை என் தலையில கட்டி புட்டியல்ல. வாண்டு நீ ஏறி முட்டா பைக்கிட்டின்னு கூப்பிடுற, எல்லாம் உங்க ஐயா கூட சேர்ந்து வாயில வர்றது என்ன?
நான் ஆச்சி, நான் அப்படி இல்ல. நான் எவ்வளவு நல்ல பையன் உனக்கு தெரியும்ல. வினோத்தும் ஐயா தான் ரொம்ப ரொம்ப கெட்ட பசங்க. சரி ஆச்சி, எனக்கு கடையில முறுக்கு தாரியா?
ஊம குசும்புக்காரனே, நீ தாண்டா சரியான ஆளு. பாத்தியா பேச்சு வாக்குல அப்படியே முறுக்கு கேக்குற. அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சோறு வடிச்சுட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல சாம்பார் வச்சு தாளிச்சிருவேன், அதைத்தையும் சாப்பிடணும்.
எனக்கு சோறு வேணாம், எனக்கு கேக்கு வேணும். கடையில இருந்து கேக்கு குடு. இல்லன்னா நான் உன்னை டீ போட விட மாட்டேன். பாலை எடுத்து கொண்டு போய் பாலை எடுத்து கொண்டு போய் தொட்டிக்குள்ள ஊத்தி விட்டு வந்துருவேன்.
டீ பிக்க போறேன் பாரு.
சரியான மண்டை காய்ச்சலா இருக்குதா? ஒரு டீ போட்டு கொண்டு வாரியா என்ன?
நான் டீ போட்டுட்டு வாரதெல்லாம் இருக்கட்டும், இல்லை என்ன நினச்சிக்கிட்டு அந்த பயலுக்கு நம்ம தமிழை கட்டி கொடுக்குறியா அப்படின்னு சொன்னீங்கன்னு எனக்கு தெரியல. மூத்த மகனுக்கே ஏதோ நம்மளால முடிஞ்ச ரெண்டு மூணு பவனை போட்டு கட்டி கொடுத்தோம். ஆனால் இளைய மகளுக்கு அப்படி ஒன்றுமே செய்ய முடியாது. என்ன நம்மக்கிட்ட ஒத்த பவன் நகை கிடையாது, புரியுதா? நகை இல்லாமல் எப்படி அந்த பிள்ளைய கட்டி கொடுப்பிய?
இப்ப என்னமோ நான் மட்டும் நகை போட்டு கட்டி கொடுக்குறேன்ற மாதிரி பேசிக்கிருக்க. அந்த பையன் சும்மா கட்டுற மாதிரி இருந்தா கட்டட்டும், இல்லண்டா என்னண்டோ போகட்டும். அதாவது நகையெல்லாம் போட்டு கட்டி கொடுக்க முடியாது. என்ன
என்னது என்னடா போகட்டுமா? என்ன இப்படி சொல்றிய? நகை போட்டு கட்டி கொடுக்க முடியாது. என்ன வசதி இருக்குன்னு நினச்சிக்கிருக்கிய நகை போட்டு கட்டி கொடுக்க? ஒரு வசதியுமே கிடையாது. மூத்த மகளவே வெறுந்தனமா கட்டி கொடுத்த மாதிரி தான் கட்டி கொடுத்துருக்கோம். இந்த பிள்ளைக்கு மட்டும் என்ன நகை போடுவிய? ஆ
பார்த்தா அவனை பார்க்கறதுக்கு நல்ல பயிலாட்டா இருக்கியான். என்ன தமிழுக்கு கண்டிப்பா பொருத்தமா இருப்பியான். இதுல நகை போட்டு கொடுக்கணும், ரொக்கம் கொடுக்கணும், அதை பத்தில எதுவுமே தேவை கிடையாது. என்ன நல்ல குணமா இருந்தா அந்த பையன் கட்டி ஊட்டிட்டு போகட்டும். முதல்ல அவங்க வீட்டுல பேசிட்டு அவங்க வரட்டுமே, அதுக்கப்புறம் முடிவு செய்வோம். என்ன நீ போய் டீ போட்டு எடுத்துட்டு வா, நான் அந்த வயல் வரைக்கும் போயிட்டு வரேன்.
எனக்கு ஒன்றும் சரிபடலை. என் பிள்ளைய கொண்டு போய் பாலாங்கடத்துல தள்ளாம இருந்தா சரிதே. என்ன என் பிள்ளை என் கைக்குள்ள இருந்த வரைக்கும் சரி வர இருந்தா, ஆனா எப்ப என் கையை மீறி போனாலோ அதுக்கப்புறமே என் வாழ்க்கை சரிப்பட்டு வரும்னு எனக்கு தெரியல. என்னமோ செய்யுங்க,
இங்க பாரு, எல்லாம் ஆண்டவன் முடிச்சு. நீ சொல்றதோ நான் சொல்றதோ எதுவும் கிடையாது. யார் யாருக்கு என்னென்ன தலையில எழுதிருக்கோ அதுபடிதான் நடக்கும். புரியுதா? பேசாம போய் சோழியை பாரு.
என்னமோ பண்ணுங்க.
சித்தி அம்மா, தாய் குட்டி, வாங்க வாங்க சித்தி அம்மாட்ட. சித்தி அம்மா தூக்கு. வாங்க வாங்க. சித்தி அம்மா, என் வயிறு கட்டி. சரி போவோமா? போவோம் சித்தியம்மா. ஆனா எனக்கு எனக்கு காரச்சேவு வாங்கி தரணும். வாங்கி தருவியா? உனக்கு இல்லாததா? உனக்கு எதையாவது சித்தியம்மா வாங்கி தர மாட்டேன் நான் சொல்லியிருக்கேன். வாங்க சித்தியம்மா என்ன வேணா வாங்கி தரேன். இல்ல சித்தியம்மா, நான் அம்மா கிட்ட கேட்டா அம்மா காசு இல்லைன்னு சொல்லிடுமா. அ- அதான் அப்ப உன்கிட்ட காசு இருக்காதுல்ல. அப்ப நான் இதெல்லாம் கேட்டு தொல்லை பண்ணுவேன்ல. அதனால தான் சித்தியம்மா கேட்டேன். காசு இருந்தா வாங்கி கொடு, இல்லைன்னா வேணாம். ஆனா ரொம்ப பசிக்குது, வாங்கி தரியா? அப்படிலாம் இல்லடி என் வயிறம். உனக்கு வாங்கி கொடுக்காம சித்திமா எங்க போவேன்? வாங்க வாங்கி தரேன். இப்பதான் நீ நல்ல சித்திமா. வா போவோம். இல்ல நான் கேட்டா சித்திமாவா? வயிறு கட்டி வாங்க போவோம்.
என்னங்க வந்ததுல இருந்து இப்படியே சிரிச்சுக்கிருக்கிய? ஆஹ் உங்க தங்கச்சி என்னை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சாங்க தெரியுமா? ஒரே சந்தோஷமா இருந்துச்சுங்க. அந்த லெட்டர் படிச்சுட்டாங்க தானே, அதையும் சிரிச்சிருக்காங்க, சரிதானே? என்னங்க உங்க தங்கச்சி சிரிச்சாங்கன்னு சொல்றேன், நீங்க அதுக்கு மேல விழுந்து விழுந்து சிரிக்கிறிய? என்னங்க நான் உங்க தங்கச்சிக்கு தாங்க லெட்டர் கொடுத்தேன். என்னங்க?
ஐயோ ரவி, என் தங்கச்சிக்கு தான் கொடுத்தேன், நான் ஒத்துக்கிறேன். அந்த பிள்ளை எதுக்கு உன்னை பார்த்து சிரிச்சிட்டு தெரியுமா? அம்மா என்னால முடியல ரவி. ரவி நீ அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன்னு தெரியும், அதுக்காக தமிழை கொள்ள வேண்டும் தெரியாது ரவி. அந்த பிள்ளை பாவம் படிச்சுட்டு விழுந்து விழுந்து சிரிக்குது. அந்த லெட்டரை நான் உங்ககிட்டே கொடுத்துட்றேன், அதை கொஞ்சம் நீ ஏன் படிச்சு பாரு ரவி. ஐயோ சத்தியமா முடியல ரவி. அம்மா அம்மா வயிறு ரொம்ப வலிக்குது ரவி.
அட பேதியில போறவனே, எந்த நேரத்தை சூனிய வைக்கணும் இல்லையாடா? அடே வெண்ண, என் காதல் எப்படி கள்ள கொண்டி அடிச்சிட்டியடா? ஐயோ நான் என்னத்த சொல்ல போன நீ வந்து வச்சு.
ஆனா ரவி உன்னால ரொம்ப நல்லா சிரிச்சிட்டேன்ப்பா.
வேற ஏதாவது முயற்சி செய்.
ஏங்க தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. என் கூட படிச்ச பையன் ஒருத்தன் லெட்டர் எழுதி கொடுத்தியான். நமக்கு எழுத வரும், ஆனா நமக்கு இந்த கையெழுத்துலாம் சரி வராதா, கையெழுத்து கல்வெட்டு கணக்கா இருக்கும். அதனாலதான் என் கூட படிச்ச பையன் கிட்ட சொல்லி எழுத சொன்னேன். அவன் நம்ம காதுல சூரியத்தை வச்சுட்டான் போல. எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க. வேற எப்படிங்க உங்ககிட்ட பேசுறது? ஆனா அவங்க கிட்ட பேசணுமே.
நீங்க கொடுத்த முதல் லெட்டர்லயே அந்த பிள்ளை விழுந்து விழுந்து சிரிக்குது. ஐயோ, நீ எத்தனை லெட்டர் எழுதி கொடுப்பியோ தெரியல. கொஞ்சம் நல்ல லெட்டரை பத்தி எழுதி கொடு. அந்த பிள்ளை பத்து லெட்டர் எழுதி கொடுத்துச்சுன்னா கொண்டு வந்து தாரேன். சரி
எப்படியோ இதுக்கு பதில் லெட்டர் எழுதி தர மாட்டாங்க. என் மூஞ்சில கிழிச்செறியறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. சரிங்க, நான் இப்போ யாராவது இன்னொரு லெட்டர் எழுதி கொண்டு வந்து தாரேன், அதை கொண்டு போய் கொடுங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போமே.
சரி ரவி, அதையாவது உருப்படியா எழுதி கொடு. என்ன ஏனா தானே எழுதி கொடுத்துறாத, அப்புறம் அந்த பிள்ளை விழுந்து சிரிக்கிறதுக்கு என் நான் பொறுப்பாக மாட்டேன். சரி நான் வாரேன், என் மாமா வந்துருப்பாரு.
ஆ சரிங்க. ஐயோ அட நாசமா போறவனே, இவனுக்கு படிக்க தெரியுமா தெரியாதான்னு தெரியாம லவ் லெட்டர் எழுத சொல்லி இன்னைக்கு என் காதல்ல மொத்தமா தீய வைக்க தெரிஞ்சானே. ஏன் அடச்சே, ஏண்டா ரவி, அந்த புள்ளை எதுக்கு சிரிக்குதுன்னே தெரியாம நீ பல்ல காமிச்சிட்டு வந்திருக்க. ஐயோ என்ன நினைச்சா எனக்கே கேவலமா இருக்கு. சரி போவோம். ஐயோ ஐயோ இவங்களா சிரிப்பாங்களே. ஐயோ சிரிக்கிறாங்களே சிரிக்கிறாங்களே. ஐயோ என்னை மவனே, எனக்கு கிழிஞ்சு வாங்கி இப்படி என் மானத்தை வாங்கி விட்டுட்டீல, உன்னை வந்து இன்னைக்கு சாவடிக்கிறேன்.
அது ஒண்ணு இல்ல செல்லம், சும்மானே சிரிச்சு பார்த்தேன். காயத்ரிமா, வா நம்ம வீட்டுக்கு போவோம். இன்னும் கொஞ்ச நேரம் இப்படி சித்திமா நின்றனா நீ லூசுன்னு சொல்லிடுவாங்க. வா போவோம்.
அவங்களே லூசார அளவுக்கு அந்த லெட்டர் இருந்தது. ஐயோ அந்த லெட்டர் வாங்கி படிச்சே ஆகணுமே. ஆனா வெண்ணும் அவனே உன்னைக்கு நீங்க நீ வந்து செய்யாம விட மாட்டோம்டா. என்ன வெண்ணைக்கு சிரிக்கிறாங்கன்றே தெரியாம அவங்க பல்ல காட்டுறாங்க, நீயும் பல்ல காமிச்ச பாத்தியா? அங்க இருக்குடா உன் காதல். மொத்தத்துல உன் காதல சாணி அள்ளி கொட்டினாதையும் சரியா வரும்னு நினைக்கிறேன்.
ரவி அண்ணா, நீங்க ஏன் இந்த சைடு வர்றீங்க? நீ வாலி பின்னாடி இல்ல முன்னாடி.
அது அது தெரியாம தெரியாம வந்துட்டு ரொம்ப. இப்படி நினைச்சு நினைச்சு சிரிக்கிற வாக்குலையா என் லெட்டர் இருந்தது. ஐயோ என்னென்ன கருமத்தை எழுதி வச்சாட்டு தெரியலையே. இப்படி விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அதை சிரிக்கும் போது கூட நல்லாத்தே இருக்காங்க. சரி ஓரமா ஒரு லுக்க விட்டுட்டு போ.
கொலகாரி உன்னை பார்த்து உசுர் போச்சு நின்னு போச்சு என் மூச்சு அடி கொலகாரி.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கும்.
சரி ஓகே. பொண்ணு யாரு?
இதோ நிக்கிறாளப்பா, இவதான் என் பொண்ணு.
அவங்களா?
ஆமாப்பா, அவதான் என் பொண்ணு.
தப்பா நினைச்சுக்கிறாதீங்க, பொண்ணுக்கு என்ன பல்லெல்லாம் எப்படி இருக்கு?
ஆ அது ஒன்றும் இல்லை, சின்ன பிள்ளையிலேருந்தே அந்த பிள்ளைக்கு பல்லு அப்படித்தே இருக்கு. நாங்களும் கட்டணும்னு நினச்சோம், ஆனால் கட்ட முடியலை. ஒரு வயசுக்கு மேலே கட்ட முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படியே அந்த பிள்ளை வளர்ந்து போயிடுச்சு. எதுக்கு பல்லை பற்றி கேட்குறிய?
அதுக்காக இல்லை, எங்கள் மையன் நல்லா படிச்சிருக்கேன், படிப்புக்கு ஏற்றாப்புல ஒரு பிள்ளைய பார்க்கணும்னு நினச்சி இங்கே ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம அழுகண்டு என்னதே நம்ம படிச்சிருந்து என்ன பண்ணியிருந்தாலும் நல்லா மூக்குக்கு அழகா மூக்கு மூலியமா லட்சணமாக இருந்தால் தானே பொண்ணு கட்ட முடியும். சும்மா பார்த்துட்டு போகலான்றதே எதையும் எடுத்துகிட்டு வராமல் வந்தோம். என் மயனுக்கு பிடிச்சிருந்தாதையும் கட்டுவோம். பொண்ணு பார்க்கறதுனால மூக்குக்கு லட்சணமாக இருந்தால் தானே பொண்ணு கட்ட முடியும்.
வீட்டுக்கு ஒரே பிள்ளைதானா? இல்ல இல்ல, எட்டு பிள்ளைய எல்லாத்தையும் கட்டி கொடுத்தாச்சு. கடைசியா இருக்கிற இந்த பிள்ளையும் இந்த பிள்ளைக்கு தம்பி ஒருத்தன் என்ன இருக்கான். வாரவு பூரா வேணாம் வேணான்னு சொல்றாங்க. அழகு இல்ல பல்லு எத்திக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் இப்படியே சொல்றீங்க, எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க. நாங்க நகை பகெல்லாம் போட்டு கட்டி தாரோம். ஆனா இப்படி ஒரு வார்த்தை சொல்லி மட்டும் அந்த பிள்ளைய காயப்படுத்தாதீங்க. வாரவு பூரா இப்படியே தான் சொல்றீங்க.
இப்படி கேட்குறேன்னு எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. அழகா பிறக்காததுக்கு அந்த பிள்ளை என்ன செய்ய முடியும்? நாங்கள் நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியல. இந்த உலகத்தில் அழகை பார்த்துதே கட்டிப்பீங்களா? இல்லைன்னா கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா? நான் நீங்கள் எவ்வளோ நகை கேட்டாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து பவன் நகை போட்டு கூட அந்த பிள்ளைய நாங்கள் கட்டி தரோம். ஆனால் கட்டி கூட்டிட்டு போங்க. வார போகிற அந்த பிள்ளைய வேணாம் வேணான்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் ஐம்பது மாப்பிள்ளைக்கு மேலே வந்துட்டாங்க. யாருமே இந்த பிள்ளைய கட்டிக்க முன்னுக்கு வர மாட்டாங்க.
இல்லை, நான் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. எதுவாக இருந்தாலும் எங்கள் மையன்.
மா, எனக்கு இந்த பொண்ணு பிடிக்கல, வாங்க போலாம். என்னோட படிப்புக்கு ஏத்தாப்புலதே பொண்ணு தேடணும்னு நினைச்சேன். அதுக்காக இப்படி அழகு இல்லாம நான் கல்யாணம் பண்ணிட்டு போய் என்ன பண்ண முடியும்? சரி இருங்க, நீங்க சொல்ற வாக்குல ஒருவேளை உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போனா நாளைக்கு நான் வேற எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகணும்னாலும் உங்க பொண்ணு இப்படிதான் பல்ல எத்திட்டு வந்து நிப்பாங்களா? நான் எப்படி அவங்களை எங்கேயாவது கூட்டிட்டு போக முடியும்? I'm really sorry, என்னால இவங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அம்மா, இந்த பொண்ணு எனக்கு பிடிக்கல, வாங்க.
தம்பி தம்பி உங்க காலில் கூட விழுகிறேன் தம்பி. இதோட நீங்க ஐம்பத்தி ஓராவது மாப்பிள்ளை. அந்த பிள்ளைய வந்து பாக்குறவங்க பூரா வீட்டு வசதியை பார்த்துட்டு உள்ள வராங்க. அந்த பிள்ளைய பார்த்த உடனே பேசாம வெளியே போயிடுறாங்க. ஒவ்வொரு நாளும் கஷ்டத்தை பட்டுக்கு இருக்கு அந்த புள்ள. யாராவது கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போக மாட்டீங்களா? இப்படி தூரம் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கிறது எங்களுக்கே சங்கடமா இருக்கு. இந்த பிள்ளைக்கு அடுத்து ஒரு பையன் வேற இருக்கியா. ஊரு உலகம் எல்லாம் தப்பு தப்பா பேசிக்கிருக்கு. என் மகளை கை வெட்டுறாதீங்க, எப்படியாவது கட்டிக்கிறீங்க.
எப்படி நகை வேணாலும் நாங்க போடுறோம்.
அம்மா, நகைக்காக நாங்க எதுவும் சொல்லல. நீங்க சொத்து கொடுக்குறீங்க, அதெல்லாம் எங்க தேவை கிடையாது. என்ன நீங்க நகை போட்டு கட்டி கொடுக்கலாம், நாங்களே நகை போட்டு கட்டிட்டு போவோம். எங்களுக்கு தேவை பொண்ணோட அழகு. இப்படி பல்லு ஏத்திக்கு இருந்தா எந்த பிள்ளைய எவன் கட்டுவேன் நினைச்சுக்கிருக்கீங்க? எங்களுக்கு பொண்ணு வேண்டாம். நாங்க வா
உங்களை கெஞ்சி கேக்குறேன், அந்த பிள்ளைய கை வெட்டுறாதீங்க. என் மகன் ரொம்ப பாவங்க. இதே மாதிரி உள்ள வரைக்கும் வந்து என் மகனை பார்த்துட்டு பிடிக்கல பிடிக்கலன்னே சொல்லி ஒவ்வொரு ஆளும் போய்க்கு இருக்காங்க. அந்த பிள்ளை அழகா பிறக்காததுக்கு நாங்க என்னங்க செய்வோம்? உலகத்துல இருக்கவங்க எல்லாருமே அழகாத்தே பிறக்கிறாங்களா? மனசு அழகா இருந்தா போதாது, அந்த பிள்ளைக்கு தங்கமான மனசுங்க. கட்டிக்கங்க, உங்களுக்கு கெஞ்சி கேக்குறேன்.
இல்ல, எனக்கு பொண்ணு பிடிக்கல. வாங்கம்மா. பாக்குறேன் எத்தனை மாப்பிள்ளை இப்படி வீடு வரைக்கும் வந்துட்டு வந்துட்டு போறாங்கன்னு நானும் பாக்குறேன். ச்சே, இவ பிறந்த நேரமா என்னன்னே தெரியல. நம்ம உயிரை வாங்குறதுக்குன்னே பிறந்து தொலைச்சிருக்கா.
அப்படி வையாதீங்க. அந்த பிள்ளை அழகு இல்லாம பிறந்ததுக்கு நம்ம என்ன செய்வோம்? என்னைக்காவது ஒரு நாள் அந்த பிள்ளைக்கு என்ன ஒரு ஆளு தேடி வராமல போக போறாங்க. இப்படியே கல்யாணம் ஆகாமலே அந்த பிள்ளை வீட்டுல இருக்க போகுது. ஏற்கனவே அந்த பிள்ளை மனசு நொந்து போயிட்டே இருக்கு. நீங்க சொல்ற ஒவ்வொரு கடிஞ்சலும் அந்த பிள்ளைக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? உங்களுக்கு எதுவும் தோணி தெரியாதுங்க.
ஒரு நாள் கூட நிம்மதியா இருக்க முடியல. இனிமே எவனாவது பொண்ணு பார்க்க போறேன்னு வீட்டுக்கு வந்தாங்கன்னா கவனத்தை பாத்துக்க, என்ன பண்ணு நினைக்க தெரியாது.
எனக்கு கல்யாணமே வேணாம். வாரவங்க போற என்னைய பிடிக்கல பிடிக்கலன்னே போறாங்க. வீடு வரைக்கும் வந்துட்டு என்ன பார்த்தது ஏன் யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குதோ.
தனியா இது இருந்தா மனம் உறங்காது, துணையே உன்னை இழந்தா இங்கு வாழ்வேது. ஏ ஆசராசா அன்பின்ன லேசா, ஏ ஆசராசா இவ அன்பின்ன லேசா.
இல்லே வெண்ண, உன்னைய நான் லவ் லெட்டர் எழுத சொன்ன பாவத்துக்கு மொத்தமா என் காதல்ல மண்ணனை ஊத்தி விட்டு போலான்னு நினைச்சியோ?
இலே, உன் கண்ணுல படக்கூடாதுண்டா தெரிச்சு எங்கிட்டாவது ஓடிலாம்னு நினைச்சேன். ஆனா விடமாட்ட ஓலையே.
உனக்கு என்னடா பாவம் செஞ்சேன்? லவ் லெட்டர் எழுதி அந்த பிளேட்டை கொண்டு போய் கொடுத்த அந்த பிள்ளை என்னை பார்த்து சிரிச்சிச்சு தெரியுமா? எதுக்கு சிரிச்சிச்சுன்னு தெரியாம நானும் பல்ல காட்டிட்டு வந்தேன். அதுதான்டா அங்க சரியான சிரிப்பா போச்சு. ச்சே, அப்படி என்ன எழுதி வச்ச?
நீ என்ன சொல்லி அதான் எழுதுனே, நான் எழுதுனேன். நான் உன்னை விசித்திரமா புதுசால எழுத கிடையாது. என்ன
கிழிஞ்ச பையா, எனக்கெல்லாம் காதல் வர்றது பெரிய விஷயம்டா. அந்த காதல் வந்து காதல் கடிதம் எழுதி கொடுக்கறது அதை விட பெரிய பெரிய விஷயம்டா. எல்லாத்துலயும் மண்ணள்ளி போடுற மாதிரி எல்லாம் ஒண்ணு ஒண்ணு செஞ்சுக்கு இருக்க நீ. நான் இப்ப என்ன செய்வேன்? அவங்க பதில் லெட்டர் எழுதி கொடுப்பாங்களா மாட்டாங்களா? வாட்ட போய் கேட்ட பத்தியா? நான் அஞ்சாம் கிளாஸ் படிச்சிருக்கேன்டா. நீ முதல்ல எத்தனாவது படிச்சிருக்க?
இலே வெண்ண, நான் தான் மூணாம் கிளாஸ் பெயிலுன்னு உனக்கு தெரியாது? மூணாப்லயே பெயிலாக்கி உக்காந்தவன் என்னைய போய் லவ் லெட்டர் எழுத சொன்னா நல்லா எழுதி கொடுத்துருவானா?
அட பேதியில போறவனே, மூணாம் கிளாஸ் பேருன்னு ஒரு வாரத்தை சொல்லியிருக்க மாட்டேன். ஏழு நான் அஞ்சாம் கிளாஸ் படிச்சிருக்கேன்டா. நான் கூட எதையாவது எழுதி கரெக்ட் பண்ணிருப்பேன்டா. இப்ப அந்த புள்ள விழுந்து விழுந்து சிரிக்குது.
இனி என் பிரஸ்டீஜ் என்ன ஆகுறது?
மண்ணாங்கட்டி பிரஸ்டீஜ்ல மண்ணெண்ணெய் ஊத்தி போடுவேன். பேசாம உட்காரு. என்ன லவ் லெட்டர் என்ன அன்னைக்கு எழுத சொன்னேன், எனக்கெல்லாம் தெரியாது. உன் காதல் எப்படி போனாலும் எனக்கு பிரச்சனையே இல்லை.
போடா வெண்ண, நானே எழுதுவேன் லவ் லெட்டர், நீ ஒன்னும் எழுதி கிளிக்கவே வேணாம்.